அனைவருக்கும் காலை வணக்கம். மிளகாய் தூள் அரைப்பதை பற்றி ஒரு சிறிய வீடியோ. ஃபஸ்ட்டு 1 கிலோ மிளகாய் வாங்கி நல்லா காய வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அரை கிலோ தனியா ரெண்டையும் சேர்த்து காய வச்சு எடுத்துக்கோங்க. 150 மஞ்சள், விரலி மஞ்சள் போட்டுடணும். அதுக்கப்புறமா 150 கடலைப்பருப்பு, 150 அரிசி, 150 கிராம் மிளகு, 50 கிராம் சோம்பு சீரகம், 50 கிராம் வெந்தயம், கடுகு எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிளகாவோட கொட்டிட்டு மிளகாயை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிடணும். அரைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த உலர்த்தி வைக்கணும். சூடோடு வைக்காமல் அதை கொஞ்சம் காய வைக்கணும். சூடோடு வைக்கும்பொழுது மிளகாய் வந்து தூள் கருத்து போயிடும். அதனால் அதை நம்ம திறந்து அதுக்கப்புறமா தான் மூடி வைக்கணும். சுவையான கறி குழம்பு, மீன் குழம்பு, சைவ குழம்பு, பொரியல், கூட்டு எல்லாத்துக்கும் இந்த ஒரு தூள் போதுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நம்ம தனித்தனியாக தனியாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் எதுவுமே வேண்டாம். இது ஒன்றே போதும். எல்லா அசைவம் சைவம் ரெண்டு குழம்பு கூட்டுக்கும் நம்ம செய்யலாம். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.